வணக்கம். இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. மக்களுடைய பிரச்சினைகளை தீர்ப்பதாக இருந்தால் அனைத்து அமைச்சு பதவிகளும் வடகிழக்கிற்கு கிடைக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
அதில் தமிழ் மக்களுக்கு தலைமைத்துவம் வழங்கும் தமிழரசு கட்சி மிக முக்கியமான தீர்மானங்களை நாங்கள் எதிர்வரும் காலத்தில் எடுக்க வேண்டும். இந்த எதிர்வரும் காலத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. சில நேரம் சிலர் சொல்றார்கள், அடுத்த வாரம் பாராளுமன்றம் கலைக்கப்படலாம் என்று சொல்றார்கள். பாராளுமன்ற தேர்தலோ ஜனாதிபதி தேர்தலோ வருமாக இருந்தால் எங்களுடைய கட்சி சில இறுக்கமான தீர்மானங்களை நாங்கள் எடுக்க வேண்டும். எங்களுடைய மக்களுடைய சார்பில் எங்களுடைய மண்ணை நாங்கள் பாதுகாக்க என்று சொன்னால் சில தீர்மானங்களை நாங்கள் எடுக்க வேண்டும். எங்களுடைய மக்களை வெளியேறுவது நாங்கள் நிறுத்துவதென்றால் சில இறுக்கமான தீர்மானங்களை நாங்கள் எடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் நாங்கள் இந்த பிரதானமான தீர்மானங்களை எடுத்தால்தான் நாங்கள் எங்களுடைய மக்களை பாதுகாத்து, எங்களுடைய மண்ணை பாதுகாத்து நாங்கள் எங்களுடைய அரசியல் தீர்வை பெறக்கூடிய வகையில் இருக்கும். இன்று மக்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் மக்கள் சிலர் கடந்த தேர்தலிலே 1,05,000 பேர் கிட்டத்தட்ட பல்வேறு கட்சிகளுக்கு வாக்களித்ததனூடாக இன்று 2 அமைச்சர்மார் வந்திருக்கிறார்கள், ராஜாங்க அமைச்சர்மார். ஆனால் இன்று எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறது என்று சொன்னால் அனைத்து அமைச்சர் பதவியிலும் வடக்கு கிழக்கு கிடைக்க வேண்டும். இலங்கையிலே இருக்கிற 19வது திருச்சட்டத்தினூடாக 30க்கு மட்டுப்படுத்தப்பட்ட இந்த கேபினெட் அமைச்சர் பதவியிலே வீதாசார அடிப்படையிலே பார்த்தால் எத்தனை அமைச்சர் பதவியில் தமிழர் கிடைக்கலாம். அமைச்சு பதவியில் மத்திய அரசாங்கத்தை அமைச்சு பதவியில் எடுக்கிறதினூடாக எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் தீர்க்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை. நாங்கள் ஒரு அர்த்தமுள்ள அதிகார பகிர்வினூடாகத்தான் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கலாம். அரசியல் அதிகாரம் எங்களுடைய கையிலே இருந்தால்தான் நாங்கள் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கலாம். அரசியல் அதிகாரம் என்று சொன்னால் சாதாரணமாக உதாரணமாக சொல்லுவோம், ஒரு மாகாண சபையாக இருக்கலாம், ஏதோ ஒரு வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு கட்டமைப்பாக இருக்கலாம். இந்த கட்டமைப்புக்கு நிச்சயமாக தமிழ் பேசும் தமிழர் தரப்பிலே இருந்து ஒரு கல்வி அமைச்சர், ஒரு சுகாதார அமைச்சர், ஒரு நீர்ப்பாசன அமைச்சர், ஒரு போக்குவரத்துக்கான அமைச்சர், இவ்வாறு சகல துறைகளுக்குமே தமிழ் தரப்பை சேர்ந்த அமைச்சர்கள் வந்தால் மட்டுமே தமிழ் மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் ஒட்டுமொத்த வடக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்க்கலாம். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய மக்கள் ஒன்றாக சேர்ந்து, இந்த தமிழரசு கட்சியில் இருக்கிற நாங்கள் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் மக்களுக்கு சரியான ஒரு எதிர்வரும் தேர்தலிலே எங்களுடைய மக்களை சரியான பாதையிலே தேர்தலிலே நாங்கள் எங்களுடைய மக்களை சரியான பாதையிலே நாங்கள் கொண்டு செல்லாமல் விட்டால் நாங்கள் எங்களுடைய மக்களை இழந்து இன்னும் ஒரு அளவு எங்களுடைய மண்ணை இழந்து விடுவோம். சிலருடனே கேட்கலாம், தமிழரசு கட்சியிலே பல பிரச்சனை இருக்கின்றது, நீங்கள் தமிழரசு கட்சியை எப்படி பேசுறீர்கள்? தமிழரசு கட்சியிலே நீதிமன்றம் கூட தடை செய்திருக்கிறது மகாநாடுக்கும் அந்த நிர்வாகங்களுக்கு மட்டும்தான், கட்சியிலே வேறு எந்த தடையும் இல்லை. நாளைக்கு ஒரு தேர்தல் வந்தால் இலங்கை தமிழரசு கட்சி தேர்தலிலே போட்டி போடலாம்.
இந்த வேளையிலே எங்களுடைய இந்த நிகழ்வு ஒத்துழைப்பினை வழங்குமாறு அன்பாக கேட்டு தமிழரசு கட்சியினுடைய மேதின.
அதை நான் என்னட்ட சொல்ல, நானும் கடல்ல வலைய விரிச்சிட்டு பார்த்துட்டு இருந்தேன். கப்பல் மாதிரி ஒன்று வந்துச்சு. என்னன்னு கேட்டேன்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு அரசினர் வைத்தியசாலை அண்டிய கடற்கரை பகுதியில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் நேற்றைய தினம் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ம். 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 அங்கே ஒரு எடுத்துருங்க.
கோயில் அந்த அம்மா தானே பார்க்குறாங்க.
அந்த அம்மா வருது. ஆமா, இங்க வாங்க.
இந்த கோயில் உருவாக்கப்பட்டது
அம்மா சாமி
ஓகே.
வந்து அவர் அந்த சத்தம் போட்டு ஜீவசமாதின்னு சொல்லி
அதுக்கு முதல் என்ன மாதிரி இருந்தது?
கோயில் வைக்கிறாங்க.
ஓ,
நான் 2018
ஓகே. பழைய ஆட்கள் 2083ஆம் ஆண்டு பெரியாக்கள் அந்த எங்களோட அம்மா இல்லை இது இப்போ நீங்கள் சொன்னீங்க தானே, இப்போ ஒரு அப்டேட் பண்ண போகிறீங்களா?
உடம்புக்கு
தாக்கப்படுறதுக்கான சட்டத்தை அது சரி.
அது
இருந்தா சரி. அவசரப்படாது.
Tamil மக்கள் தங்களுடைய உரிமைகளை பெற ஒன்றுபட வேண்டுமெனவும் தோட்ட தொழிலாளர்களுக்கான உரிமை முழுமையாக வழங்கப்பட வேண்டுமெனவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மாவட்ட தலைவர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார்.
19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே ஐரோப்பாவில் ஏற்பட்ட கைத்தொழில் புரட்சியின் விளைவாக குடிசை கைத்தொழில்களாக இருந்த பல ஆலைத்தொழில்களாக மாறின. மக்கள் வீடுகளிலே வேலை செய்வதற்கு பதிலாக, பண்ணைகளிலே வேலை செய்வதற்கு பதிலாக தொழிற்சாலைக்கு போனார்கள். இந்த தொழிற்சாலைகளிலே 12 மணித்தியாலம் முதல் 18 மணித்தியாலம் வரை வேலை செய்ய வேண்டியிருந்தது. இதற்கு எதிராக 1898ஆம் ஆண்டு 96ஆம் ஆண்டுகளிலே அமெரிக்காவிலே பெரிய புரட்சி, பெரிய தொழிலாளர் போராட்டங்கள் ஏற்பட்டன. சிகாகோ நகரிலே 70,000க்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று கூடி தங்களுக்கு 8 மணி நேர வேலை தேவை என்று கோரிக்கை விடுத்தார்கள். இந்த கோரிக்கையிலே 4 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். 7 பேருக்கு தூக்கு தண்டனை கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து பிரான்ஸ் நாட்டிலே கூடிய உலக தொழிலாளர் பாராளுமன்றம் 8 மணி நேர வேலையை வலியுறுத்தியது. இதிலே புகழ்பெற்ற அறிஞர் கார்ல் மார்க்ஸ், ஃப்ரெட்ரிக் ஏங்கிள்ஸ் போன்றவர்களும் கலந்து கொண்டார்கள். இந்த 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 பிரான்ஸ் பிரகடனத்தின் விளைவாகத்தான் மே நாள் கொண்டாடப்படுகின்றது. மார்க்சினுடைய கருத்தின்படி ஒரு மனிதனுக்கு 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம் வேண்டும். அல்லாவிட்டால் தொடர்ச்சியாக வேலை தான் மனிதன் இயந்திரமாக மாறிவிடுவான், அவன் மனிதன் என்ற சூழல் அற்றுப்போவோம் என்று கூறினார். அந்த வகையிலே உலக மனித குலத்தின் வரலாறு வர்க்க போராட்டத்தின் வரலாறு என்பது மார்க்சினுடைய கருத்து. ஆண்டானும் அடிமையும் முதலாளியும் தொழிலாளியும் சில காலங்களிலே நேருக்கு நேராகவும் சில காலங்களிலே மறைமுகமாகவும் போராட்டம் நடத்தி வந்திருக்கின்றார்கள். சுருக்கமாக சொன்னால் ஒடுக்குவனும் ஒடுக்கப்படுபவனும் அடக்குவனும் அடக்கப்படுவனுக்கும் இடையிலான போராட்டம் மனித குல வரலாறு முழுவதும் இருந்து வந்திருக்கிறது. அந்த வகையிலே அடக்கப்படுகின்ற மக்களாகிய தமிழ் மக்களும் தங்களுடைய உரிமையை பெறுவதற்காக ஒன்று திரள வேண்டும். இலங்கையிலே தொழிலாளர்களுடைய உரிமை, சிறப்பாக மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய உரிமைகள் முழுமையாக வழங்கப்படவில்லை. அவர்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் வழங்கப்படவில்லை. இந்த ஊதியங்கள் வழங்கப்பட வேண்டும். அதேபோல் உரிமையற்றிருக்கின்ற தமிழினம், தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமையை பெறுவதற்காக ஒன்று கூட வேண்டும் என்று இந்த தொழிலாளர் நாளிலே கோரிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள துறைமுகங்கள், விமான நிலையங்கள் போன்ற பாதுகாப்பு மற்றும் பொருளாதார மையங்களை அண்மைய நாடொன்றுக்கு வழங்குவதற்கு ஒரு சில அரசியல் கட்சிகள் முயற்சிப்பதை தேசப்பற்றுள்ள இலங்கையர்களாக ஒன்றிணைந்து நாம் முறியடிக்க வேண்டுமெனவும் கொழும்பு மாநகர சபை முன்னாள் உறுப்பினரும் ஜனாதிபதி செயலணி முன்னாள் உறுப்பினருமான ஐ.ஏ. கலிலூர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
முஸ்லிம் காங்கிரஸ் உதயமான இடம், முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் பிறந்த மண் இன்று வந்து அனாதையாக விடுக்கப்பட்டிருக்குது. அதே போதிலும் முஸ்லீம் காங்கிரஸுடைய வளர்ச்சியை பற்றி பேசுகின்ற அரசியல்வாதிகள் அந்த கல்முனையை வச்சு வளர்ச்சியை பற்றி பேசுங்கள். இன்று வந்து ஒலுவில் துறைமுகத்தை வச்சு அரசியல் செய்கிறாங்க. ஒலுவில் துறைமுகத்தை வந்து வேண்டுமென்றே வெளிநாட்டு சக்திகளுக்கு அடகு வைக்கிறதுக்கென்று வேண்டுமென்று செய்தார்களா என்று அந்த கடல் அரிப்பை ஏன் நிறுத்தவில்லை? கடல் அரிப்பை வந்து அரசியல் தேர்தல் வருகின்ற பொழுது அவங்களுக்கு கடல் அரிப்பு நினைவு வருது. அப்போ இவ்வளோ நாள் கடல் அரிப்பு நினைவு வரலையா? அப்போ இந்திய தூதரை வந்து அங்கே கொண்டாடுவதுக்கு திட்டமிட்ட செயல்கின்ற ஒரு சதி வேலை மாதிரி இருக்குது. கடல் அரிப்புக்கு வேண்டுமென்றே விட்டு கொடுத்து விட்டுட்டு அந்த கடல் அரிப்புக்கு வந்து ஆளுநர் அரசாங்கத்தில் இருக்கிற யாரும் உதவி செய்கிறா இல்லாதென்று கருத்தை துணிக்கிறாங்க. அப்போ அந்த கருத்தை துணிக்கிற நீங்கள் அரசாங்கத்தோடு இருந்து கொண்டு இருக்கிறீங்க. ஒரு அணி அரசாங்கத்துக்கு வெளியே இருந்து கொண்டு இருக்கிறீங்க. ரெண்டு பேரும் பிரிஞ்சு வேலை செய்கிற ஒரு அரசியலை செய்கிறீங்க என்றது முஸ்லீம் சமூகத்துக்குள்ளே இருக்கிற அரசியல் செய்கிற நாங்கள் உங்களை முன்னோக்கி கேள்வியை கேட்கிற விரும்புகின்றோம். அது இந்த கடல் அரிப்புவை வச்சுக்கு வந்து இந்த முழு கடலை ஒரு அந்நிய சக்திகளுக்கு, முஸ்லீம்களுக்கு விரும்பாத, முஸ்லீம்களுக்கு துவேஷம் பேசுகின்ற ஒரு நாட்டுக்கு, அந்த நாட்டுடைய சிறுபான்மையாக வாழ்கின்ற ஒரு நாட்டு தலைவருடைய ஒரு தூதுவரை கொண்டு வந்து நீங்கள் ஒரு அரசியலை இந்த தேர்தல் மையமாக கொண்டு இந்த இதே மாதிரி சந்தர்ப்பத்தில் வந்து அப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க? அரசாங்கம் செய்து தராங்க இல்லை, ஆளுநர் செய்து தராங்க இல்லை, நாங்கள் படும் கஷ்டம், அப்போ இந்தியா தூதர் ஒருத்தர் வந்து அதை செஞ்சு தரக போகல. நாங்கள் இதுக்கு எதிராக பேசினா சமூகம் எங்களை நோக்கு கல் எறிவாங்க, இவனுக்கு பைத்தியம் என்று சொல்லி, எனக்கு பைத்தியம் என்று சொல்லி கல் எறிவாங்க. அந்த சந்தர்ப்ப சூழலை உருவாக்கினாங்க. உருவாக்கிட்டு அவரை கொண்டாந்து நுழைச்சாங்க. மக்களை கஷ்டத்தில் விழுத்தாட்டி அந்த தூதுரை கொண்டு வரத்துக்குன்ற பாரிய திட்டமிட்ட ஒரு சதியாகத்தான் நான் அரசாங்கத்துக்கு செல்கிறேன். இதை தேடி பாருங்கள். சமுத்திர அந்த அதிகாரி என்று இருக்குது. இந்த கடல் அரிப்பு சம்பந்தமாக மேற்பார்க்கக்கூடிய ஒரு அதிகார சபை ஒன்று இருக்குது.
இருக்குது
இந்த அதிகார சபை எங்கே? இந்த கடல் அரிப்பு ஒன்று மிக்க பொருளாதார ரீதியாக ஒரு பொறுமை வாய்ந்த ஒரு இடத்துல கடல் அரிப்பு ஒன்று நடக்க போகல வந்து அதை தேடி பார்க்குற இல்லையா? அரசாங்கத்துக்குள்ள பொறுப்பு சம்பளம் எடுத்த ஊதியம் எடுத்துக்கொண்டு இருக்கிற அரச அந்த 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 ஆஃபீஸர்ஸ் மாதிரி தேடி பார்க்குறது இல்லையா? அப்போ இதெல்லாம் சேர்ந்து திட்டமிட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு சதியாக செய்கிறீங்க. அப்போ இந்தியா வந்து பாரத தேசத்தை பற்றி எங்களுக்கு வந்து நல்ல அபிப்பிராயம் தான் தொடர்ந்து இருக்குது. அதில் கலை, இலக்கியம் அதெல்லாம் பற்றி எங்களுக்கு அபிமானமாக நாங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறோம்.
இருக்கிறது.
ஆனால் தற்பொழுது பாரத்தை ஆண்டு கொண்டிருக்கிற அரசாங்கம் என்று இருக்குது தானே, அது ஒரு கடும் தேசியவாத அரசாங்கம் இல்லை.
கடும்போக்கு
அது ஒரு ஒரு இன வெறி பிடிச்ச ஒரு அரசியல்வாதிகள். அந்த இன வெறி பிடிச்ச ஒரு தேசத்தின் தூதுவரை கொண்டு வந்து ஒரு முஸ்லீம் காங்கிரசுடைய தலைவர் செய்கின்ற ஒரு விஷயம் இல்லை இது. அந்த தூதுவருக்கு அது அந்த நாட்டுக்கு எதிராக முதலில் அவர் அறிக்கை விடணும். சந்தேகம் இருக்கிறதுக்கு நியாயமான காரணங்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். என்னென்னா வந்து வடகிழக்குன்றது வந்து இந்தியாவுடன் இணைந்து இருக்கிற ஒரு மாகாணம். அப்போ இந்தியாவுக்கு வந்து வடமாகாணத்துடன் தொடர்பு இருந்தால் அது எங்களுக்கு பிரச்சனை. வடமாகாணத்துக்கு முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்கிற அந்த அரசாங்கம் இந்த நாட்டு முஸ்லீம்களுக்கு என்ன செய்வாங்க?
செய்யற போது
அந்த பிறந்த மண்ணில் செய்கிற அநியாயம், அந்த பிறந்த முஸ்லீம்கள் அங்கே அந்த மண்ணில் பிறந்த முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்ய போல வேறொரு மண்ணில் பிறந்த முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்யாமல் இருப்பான்னு என்ன உத்தரவாதம்?
அநியாயம் செய்யக்கூடாது.
அப்போ கடந்த காலங்களில் இந்தியாவுக்கு எதிராக அரசியல் செய்த இயக்கம் இன்று அதிகாரத்துக்கு வருகின்ற ஒரு முனைகின்ற சந்தர்ப்பத்தில் இருக்கிற சுட்டி அவங்க இதுக்கு வாய மூடி இருக்கிறாங்க. கொழும்புல துறைமுகத்துக்கு எதிராக போராட்டம் செஞ்ச அந்த தொழிற்சங்கங்களும் எல்லாம் இன்று மூடி இருக்கிறாங்க. ஆனால் அஷ்ரஃபுடைய தொழிற்சங்கம் ஒன்று இருக்கு கொழும்பு துறைமுகத்தில். அது அது இதுக்கு சம்பந்தமாக கதைக்கணும். தொழிலாளர் தினம் தான் இது நடக்க போகுது இந்த நிகழ்வு. அப்போ முஸ்லீம் சமூகம் வந்து அரசாங்கத்துக்கு கோரிக்கொண்டு விடுகின்ற முஸ்லீம் சமூகம் சார்பாக நாங்கள் இது துறைமுக அதிகார சபைக்குள்ள கொண்டு வந்து இதை ஒரு வேற ஒரு அந்நிய நாட்டுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. அது முதலீட்டுகள் இந்த நாட்டுக்கு வரத்தாகணும். நாங்கள் அப்படி கடும் போக்காக சிந்திக்கிற சிந்தனையாளர்கள் இல்லை. அப்படி இந்தியாவுக்கு என்ன சரி கொடுக்கணும் என்று சார் அரசாங்கமோ அவர்களுக்கு கொந்திராத்து வேலைகள் செய்கின்ற அரசியல் கட்சிகள் தலைவர்களோ நினைக்கிறார்கள் என்றால் நீங்கள் எங்களோட மாகாணம் இருக்கு, மேல் மாகாணம், பல்முன சமூகம் வாழ்கின்ற ஒரு மாகாணம் தென் மாகாணம் இருக்குது, சிங்கள சமூகம் வாழ்கின்ற மாகாணம் சபரகமும் இருக்குது. அது போன்ற இந்தியாவுக்கு விஷயங்களை கொடுங்க. மலைநாடும் வடக்கும் பதிலாக இன்னும் கொடுக்கணுமெண்டா எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் கிழக்கு மாகாணத்தில் கொடுக்கறது பற்றி எங்களுக்கு ஆட்சேபனை ஒன்று இருக்குது. வடகிழக்கு மாகாண சபை முறையை கொண்டு வந்து முஸ்லீம்களை ஒரு நெருக்கடியை கொண்டு வந்தாங்க. இந்தியா அமைதி காக்கு படை கொண்டு வந்து இந்த கிழக்கு மாகாணத்தில் செஞ்ச அநியாயங்கள் எங்களோட மனதில் இருந்து கொண்டு இருக்கின்றது. இலங்கை மண்ணை ஆக்கிரமித்து மைசூர் பறிப்பு கொட்டின வரலாறு இருக்குது.
தனுஷ்கோடி கடல் வழியாக படகில் சட்டவிரோதமாக இலங்கைக்கு தப்பி செல்ல முயன்ற இலங்கை தம்பதி இருவர் மற்றும் இலங்கைக்கு தப்பி செல்ல உதவிய 6 பேர் என தங்கச்சிமடம் போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.
கொஞ்சம் இருங்கண்ணே. இருங்க, அப்புறம் எப்படி? கொஞ்சம் இருங்கண்ணே. இருங்க, அப்புறம் எப்படி?
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.